என் இருபத்தோரு குற்றம் அறுபத்தோரு வந்தி ஐயமந்தி தர்மசாஸ்தா தலை என்று காவல் வாழுகின்ற தலைக்காவடி ஐயன் பூரணகலை புஷ்கலை நாதன் வெங்குருதை வேந்தன் வினதிக்கு மன்னன் பொங்குருதை வேந்தன் புகழ்பெற்ற ஐயன். நாடு முப்பத்தாறு வட்டி கிராமத்துக்கும் வடுகாய பெருங்குடி மக்கள் ஆயர் குலத்துக்கு பாத்தியப்பட்ட இளையரசனந்தல் தலைக்காவடி ஐயனார் Kovil இல் வாழுகின்ற குலதெய்வ பக்தர் அனைவர்களுக்கும் எனது மன முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நம்ம நாடு முப்பத்தாறு என்று எப்படி உருவாகியது என்றால், ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளுடைய தொழிலுக்காகவும் இப்படி ஒவ்வொரு இடத்திலும் பிழைப்புக்காக அந்தந்த இடத்தில் போய் அப்படி குடியேறியது நம்மளுடைய சமீன் இளையரசனந்தர் தலைக்காவடி ஐயனுடைய ஆலயம் இருக்க இடம் நம்மளுடைய சின்ன நீராவி பெரிய நீராவி சமீனுடைய அரமனை சமஸ்தானம். அப்போ நம்ம உடைமைகளை விட்டு வந்து ஒவ்வொரு இடமாக நம்ம குடியிருந்து அந்தந்த ஒரு இடத்தொழில் புரிந்துகிட்டு விவசாயங்கள் இடத்தொழில்கள் இப்படி நம்மளுடைய காலங்கள் சென்று வரும்போது அப்போ நம்மளுடைய முதலாளி சீமான் நினைத்தாராம், நம்மளுடைய அரமண மன்னர் சின்ன நீராவி பெரிய நீராவி நம்ம மக்களை எல்லாம் ஒன்றிணைத்து ஒரு நாள் நம்ம பார்க்க வேண்டும் என்று நமக்கு ஒரு ஆலயத்தை நிறுவினார். அதுதான் நம்மளுடைய தலைக்காவடி ஐயனார் திருக்கோவில். ஆலயத்தை நிறுவி கலை சிறந்த அரமனை நம்ம கோயிலுக்கு நேர குளத்துக்கரையில் இப்படியெல்லாம் நம்ம மக்களை ஒன்றிணைந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய வேளையில் நம்மளுடைய சமஸ்தான அரமனை வலுவிழந்து சென்று விட்டது. வலுவிழந்து சென்ற உடனே ஆதிக்கம் கொன்றதுக்கு கம்மவர் நாயுடு என்று இருக்கக்கூடிய இளையரசனந்தர் சமீன். ஆனா சமீன் முதை நம்ம தான் சமீன். ஆனா நம்மளுடைய சமீன் வலுவடைந்ததுடன் ரெண்டாவது உருவாகப்பட்டது தான் கம்மவர் நாயுடு. இன்னைக்கு இருக்க அந்த சமீன் வர்க்கம் தான் சின்ன பேப்பர் பெரிய பேப்பர். அப்போ இவங்க இது உருவாகின உடனே நம்மளுடைய கோயிலை ஆக்கிரமிப்பு பண்ணுவதற்காக ஒரு கேஸ் போடுதாங்க. கேஸ் போட்டா இந்த கோயில் எனக்குத்தான் சொந்தம், யாரும் இந்த இடத்துக்கு செல்லக்கூடாது என்று. அப்போ நம்ம நாடு முப்பத்தாறுக்கு குலதெய்வமாகப்பட்ட வணங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய வேளையில் ரங்கசமுத்திரத்துல இருந்து அன்று அவங்க பண்ணையாரு வீடு. அன்னைக்கு நம்ம வறுமையின் காரணமாக இருக்கக்கூடிய காலத்தில் அன்னைக்கு கோயில்ல விளக்கெறிந்ததும் கோயிலை பாதுகாத்ததும் அந்த ஒரு வாய்ப்பு வசதி இருந்ததுனால அவர்கள் அப்ப என்னன்னா கோர்ட்டில் போடும்போது கோர்ட்ல இருந்து கேட்கும்போது நாலு தூண் இருக்கு, இந்த மாதிரி நாங்கள் அதில் ஒரு சாமியை வச்சு கும்பிடுதோம் அப்படின்னு இவங்க சொல்ல, அவங்க என்ன சொல்ல, பல இது ஒரு அரமனைன்னு சொல்லி பழைய கதைகள் எல்லாம் சொல்லியிருக்கான். அப்போ குமஸ்தா கோட்டாறு வந்து பார்க்கும்போது நம்ம சொன்ன காரியம்தான் அதுல இருந்துச்சு. பதினாறு கால் மண்டபத்தை போட்டிருக்கோம், ஆனால் பூர்த்தி அடையவில்லை. முன்னால இருக்கக்கூடிய பின்னால இருக்க மூலஸ்தானம் இருக்கு. நீராவி தண்ணிய மூலஸ்தானத்துல இருந்தே தெலாவில் எடுத்து மோந்து அவசியம் பண்ணக்கூடிய லெவலுக்குத்தான் அன்றளவு கோயில் இருந்திருக்கு. அந்த உடனே பார்த்துட்டு சரின்ட்டு போயிட்டான். போன உடனே நமக்கு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஒண்ணுக்கு ஒண்ணு சதுரத்தில் செம்பு பட்டயம், முப்பத்தாறு வடுகாயர் சமுதாயத்துக்குத்தான் இது பாத்தியமா தவிர மற்றோருக்கு யாருக்கும் இல்லை என்று. அப்போ சமி நினைத்தான், சரி இன்னைக்கு இவங்களுக்கு தீர்ப்பாயிருச்சு, நமக்கே இல்லாத கோயில் இவங்களுக்கு கோயில் இது இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கேரளாவில் இருந்து பத்து ஐம்பது பேரை கொண்டு வந்துட்டு ஐம்பது பேருக்கு கூட என்று சொல்லுதார்கள். நம்ம பெரம்புட்டங்காலத்தில் உடையது இன்றளவும். ஆனால் சமீன் கொண்டு வந்தா என்ன கொஞ்சமா கொண்டு வந்திருப்பான். பெரிய பெரிய திக்கி விஷயங்களை தொழிலாளிகளை கொண்டு வந்து மாத்த கணக்காக வீட்டுல அரமனையில வச்சு சாப்பாடு போட்டுக்கிட்டு நம்ம கோயிலை இல்லாம ஆக்கணும்னு அதுக்குரிய வேலிகளை தொடங்கி பூச புன்கரங்களை தொடங்கி எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு சனஞ்சனமாக நல்லா அதுக்குள்ள வேலைகளை செய்து எல்லாரையும் பிடிச்சிட்டான். பொன்னப்பனை ஒருதனை தவிர அத்தனை பேரையும் பிடிச்சிட்டான். அப்போ அத்தனை பேரையும் கலையத்தில் அடைத்து கொண்டு அரண்மனையில் வைத்து கொண்டு அவனுடைய பூசைகளை நடத்துதான். இந்த ஒரு நபர் தான் இருக்காரு. யாரு? என் மலைச்சாமி மலையாளத்தாமையோட முதலாளி இருக்காரு. இவர்கிட்ட அவன் நெருங்க முடியல. இவரும் இவங்களை பிடிக்கையிலையும் வந்து தடுக்கல. இப்படி நடக்க என்று எவனா இவனுக்கு கொஞ்சம் மண்டக்கருமம் ஆகி போச்சு. நம்மளை மிஞ்சின ஆள் யாரும் கிடையாதுன்னு கடைசி பார்த்தா சமீனுடைய அரண்மனையில எல்லாரும் போயிட்டு அவன் தனிமரமா இருந்துட்டான்ல, யானை தட்டுப்பட்டுருச்சு. ரெண்டாவது இவனாவே தேடி போறான். யாரு? நம்ம பொன்னப்பன் சத்திரியர் குலங்காத்த என் சமீன் கோட்டை அருகடையில் என் கம்மாக்கர மேலே கல்லான மேடையில் அம்மாசி இருட்டுல கல்லையும் முள்ளையும் மெத்தியாக்குன என் வெள்ளூருண்டைக்கு மண் கொடுக்க மாட்டோம்னு என் சொன்ன என் சீமான் போறாரு. போன உடனே அங்க இருக்க அத்தனை பேர்களும் நான் பொன்னப்பனை பிடிச்சிட்டேங்க. பொன்னப்பனை யாரும் பிடிக்கல, பொன்னப்பனாத்தான் போறாரு. அந்த போன உடனே இவன் கையில வைத்திருந்தது என் தங்க வேல்காரன் கத்திக்கம் தங்க வேலை வச்சு கலையத்தை அடிச்சு நொறுக்கி அனைவர்களையும் நீங்க போங்கப்பா கோயிலுக்குன்னு சொல்லிட்டு அந்த அரமனை அவ்வளவு அழகு சிறந்த அரமனைய சுக்கு துண்டாக சிதற கண்டான்.
அதுதான் இன்னைக்கும் என் பேரம்பூட்டங்காலத்துல இருந்து என் பெரியாளுக்கு இன்னைக்கும் சொல்லுறது, இளைய எலவந்தூரவே சுக்கு துண்டாக சிதற வைத்த அழிச்ச என் பொன்னப்பம்னு. எலவந்தூர் அழிக்கல, எலவந்தூர் அரமனைய தூசி தவிடு தூடி ஆக்கி அந்த சமினுடைய வர்க்கத்தை அத்தனையும் அழிச்சு ஆண் வரிசையே இல்லாம கருவக்க வச்சு அந்த உயிருக்கு பயந்து அவங்க கூட துணை போன நம்மளுடைய பூசாரி வர்க்கத்தை ஊமையாக்கி இவ்வளவு இன்னல்களையும் ஆக்கி இத்தனை இடைஞ்சல்களையும் கொடுத்து மறுத்துங்க கோயிலுக்குள்ள இவங்க வர முடியாம இருக்கும்போது என் குருத ஆளியறாத கன்னி குருதையும் பட்டத்து குருத நெத்தி சுட்டி வாலாமட சுழி கால் சிலம்பு கோட்டை மர குருதை. என் கோட்டை மர குருதை ஏறி என் அப்பன் எங்க போனாரான்னா ரங்கசமுத்திரம் போனாராம். ரங்கசமுத்திரம் போய் அங்கே முத்தம் தொளிக்கக்கூடிய நேரத்துக்கு ரெண்டு ஒரு வீட்டுகளில் எழுப்புனாராம். என் ஆலயம் அசிங்கமா இருக்கு, வந்து சுத்தப்படுத்துன்னு. வெளியே வந்து பார்க்காங்களாம், வாசல்ல நின்று குருத சாணி போட்டு அப்படி குருத கால் தடமெல்லாம் கிடந்துதான். நிரசலமான உண்மை. அந்த அன்னைக்குல ஆணும் பொண்ணும் நடந்து அங்கிட்ட இங்கிட்ட இருந்து ஓடியாந்து பக்கத்துல எல்லாம் நம்ம ஆளுங்க இருக்கு, அங்க காட்டல. ஆனா வந்து பாலும் கோமியத்தையும் விட்டு கோயிலை கழுவி பிறக்கி விட்டு அந்த மாணி செய்தார்களாம். அது வந்து உண்மையாக நடந்த சம்பவம். மீண்டும் நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வயசு, நல்லனா எட்டு வயசு இருக்கையிலே நான் ஐயனிடத்தில் தொண்டனாக அவனுக்கு தொண்டு செய்ததுக்கு என் மூதாகளோட நான் சென்றேன். பெரிய எங்க பெரியப்பமார்கள் அங்க நிர்வாகம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த வழியில அப்போ எனக்கு ஒரு பத்து பதிமூணு வயசுக்குள்பட்டு என் மேட முதலாளி என்னுடைய வழி வழி வம்சமாக என்னிடத்தில் இருந்தான். அந்த முறையில் இன்றளவும் வந்து வாக்குறுதி வழக்கை கொடுத்து கொண்டிருக்கான். அப்படி இருக்கும்போது ஒரு வருஷம் கோயில்பேட்டில் போய் நான் சொல்லுறது ரொம்பலாம் இருக்காது, கூடனா ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷம் இருக்கும். கோயில்பட்டி போய் சாமான் வாங்கிட்டு வரோம். அப்பந்தான் இந்த ஆப்பிள் பழம் ஆரஞ்சு பழம்னு இந்த மாதிரி டோம் லைட்டு வந்த புதுசு. குருத கடுவாளத்துல கட்டியிருந்தான். இது நிரசலமான உண்மை. குருத கடுவாளத்துல ஒரு கொச்சக்கீரை கட்டி அந்த ரைட்டை கட்டியிருந்தான். அப்ப நான் சொன்னேன், எப்பா அதை அவுத்து பக்கத்துல வேப்ப மரம் இருக்கு, தந்தி போல் இருக்கு, ஆங்கில் இருக்கு, அதுல கெட்டுன்னேன். கேட்கல. பூசை ஆக போகுது. அப்போ மேக்கனிக்கு பார்த்துட்டு ஐயனிடத்தில் நானும் என் தகப்பனாகப்பட்ட பரமநாக்கிறோம் என்ன சொன்னோம்னா, அட அடங்காத பேக்குறதை அடக்குன்னு சொன்னியடா சண்டால பாய்ப்பையில, இன்னைக்கு குருத கடுவாளத்துல அந்த கயத்தை கொண்டு கட்டியிருக்கானே, நீ என்ன செய்தன்னு சொன்னோம். அப்படியே ஒரு சுண்டு சொன்னது மாதிரி எங்க கண்ணுக்கு தெரிஞ்சது. ஒரு கல்லோட கல்லு வச்சு நச்சா ஒரு க மாடு பல்லு தேஞ்ச மாடு சோளத்திட்ட நச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த கயிறு நஞ்சு கீழே விழுந்தது. விழுந்த உடனே ஏழு எட்டு லைட்டு உடஞ்சி வச்சு, எப்பா ஏன் லைட்டு உடஞ்சி வச்சேன்னா அப்படியே சொன்ன மாதிரி கேட்கலையேன்னா. ஆனா இன்னைக்கும் நம்ம கோயில்ல எந்த முகம் இருந்து நம்ம குருதையை பார்த்தாலும் நம்மளை பார்க்கறதுமான் இருக்கும். அது எங்கும் இல்லாத ஒரு சிறப்பு நம்மளுடைய குருதை. கிழக்கிருந்து பார்த்தாலும் வடக்கிருந்து பார்த்தாலும் தெற்கிருந்து பார்த்தாலும் எந்த முகத்துல இருந்து நம்ம பார்த்தாலும் நம்மளை பார்க்கறதுமான் இருக்கும். அதை ஆழ்ந்து கவனிச்சோம்னா குருதை அப்படி சுழறது மாதிரி கூட நம்ம கண்ணுக்கு தோற்றமாகும். அது உண்மையான நம்ம கோயிலுடைய சம்பவம், உண்மையான நிதர்சனமான உண்மை. இந்த பொன்னப்பன் இன்றளவும் அந்த மாதிரி இருக்கு. அப்படி இருந்துகிட்டு இருக்கும்போதுதான் நமக்கு என்றைக்கும் கிடைக்காத ஒரு வரப்பிரசாதம் என்ன என்றால், இந்த நாடு முப்பத்தாறும் கேள்வி கேட்பார் இல்லாம தட்டு நாள் காதவழி பிறப்பேன், கூப்பிட்டால் கொல்லப்பெறும் என்னன்னு கேட்போம் என்று என் ஐயனிடத்தில் வரம் பெற்று கேள்வி கேட்பார் இல்லாம வலதுகை இன்னைக்கு நம்ம கத்தியை வச்சிருக்கோம். ஆனா நம்ம ஐயனுக்கு வந்து கத்தி கிடையாது, ஒளிதான். அதை நானும் இப்போ கொஞ்ச காலமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை கண்டிப்பாக மாத்தணும். இடதுகை சடனாய் வெங்கையும் வலதுகை ஒளியும் அவர் வைத்து மின்கால் பெண்கால் வைத்து கம்மா கரமேலே கல்லான மேடையில் எல்லா மக்களுக்கும் கேட்டவர்க்கு கேட்ட வரமும் குறித்தவர்க்கு குறித்த வரமும் வாழ்வாங்கு வாழ்வதற்கு வாழ்வளிக்க வந்த என் மலைச்சாமி என் மேட முதலாளி புகழே புகழப்பா உனக்கு உன்பாதம் சரணம் ஐயா.